அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேயின்னு நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். கிட்டத்தட்ட இந்தியா பாகிஸ்தான் மோதல் தொடங்கிய பிறகு பா அப்படின்னாலே நிறைய பேருக்கு பாகிஸ்தான ஞாபகத்துக்கு வருது போல. ராஜஸ்தான் மாநிலத்தினுடைய தலைநகரமாக இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர்ல தியாகர் ஸ்வீட்ஸ் அப்படிங்கிற கடையில அங்க இருக்கக்கூடிய இனிப்புகள்ல பாக் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து பின்னொட்டாக வருது. அதனால அந்த பாக்குங்கிற வார்த்தை வந்து எங்களுக்கு பாகிஸ்தான் நினைவு கொடுக்குது. அதனால அந்த வார்த்தையை மட்டும் வெட்டி எடுத்துட்டு நாம வந்து ஸ்ரீ அப்படிங்கிற இன்னொரு வார்த்தையை சேர்த்துறோம் அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய தியாகர் ஸ்வீட்ஸ் கடைக்காரரு அந்த வேலையை பார்த்திருக்கிறாரு. மோதி பாக் அப்படிங்கிற இனிப்பின் பெயரா மோதி ஸ்ரீனும், ஆம் பாக்குங்கிற இனிப்பின் பெயரை ஆம் ஸ்ரீனும், கோன் பாக்குங்கிற இனிப்பின் பெயரை கோன் ஸ்ரீனும், mysore பாக்குங்கிற இனிப்பின் பெயரை mysore ஸ்ரீனும் மாத்திருக்கிறார். கர்நாடக மாநிலம் மைசூர்ல அந்த பால்ல செய்யப்படக்கூடிய ஒரு அருமையான இனிப்பு பண்டம் தான் mysore pak. அந்த பாகுங்கிறது வந்து நம்ம ஊர்ல சக்கரை பாகு, வெள்ளைப்பாகுங்கிற அந்த சொற்பதங்கள்ல பயன்படுத்தக்கூடிய பாகு, அதாவது திரவ நிலையில் இருக்கக்கூடிய இனிப்பின் சாறு அப்படின்னு தான் அர்த்தம். அந்த வார்த்தையை பாகிஸ்தானோட கொண்டு போய் தொடர்புபடுத்தியிருக்காங்க. இதெல்லாம் கேட்கும்போது எப்படி இருக்குன்னா, வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவார்ல, என்னைய பேனர் குப்பா பேனர் குப்பான்னு கூப்பிட்டு இருந்தாங்க, நான் அந்த குப்பன்ற வார்த்தையை எடுத்துட்டு நேருஜி, நேதாஜி, சிவாஜியில் இருக்கக்கூடிய ஜி எடுத்து பேனர்ல சொருகிட்டேன். அன்று முதல் இன்று வரை மோடி ஸ்ரீன்னு அந்த ஸ்வீட்டுக்கு நேமாயி போச்சு. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இருக்குது. இதை மின்ட் இணையதளம் ஒரு செய்தியாக வெளியிட்டிருக்காங்க. Name changes for Mysore pak with patriotic alternatives. Social media calls it high level of stupidity. அதாவது சமூக வலைத்தளங்கள் இது மடமையின் உச்சம் அப்படின்னு விமர்சிக்கிறாங்க, கலாய்க்கிறாங்க அப்படின்னு அந்த பதிவினுடைய கொட்டை எழுத்துலான தலைப்பே சொல்லுது. ஸோ இந்த நிலைமைக்கு வந்து கொண்டு வந்துட்டாங்க. இவன் பாக் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்துட்டா பாகிஸ்தானுக்கு எதிர்ப்பு தெரிவிச்ச மாதிரி ஆகும்னா, தமிழ்நாட்டில் நம்ம ஹிந்திக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோன்றதுக்காக இந்தியாங்கிற வார்த்தையில ஹிந்தி அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் நீக்கினா வேற என்ன இருக்கும்? இந்த இங்கு நல்ல மீன்கள் விற்கப்படுங்கிறதுல ஒவ்வொரு எழுத்தா அழிச்ச மாதிரி ஒண்ணுமே இல்லாம தான் போகும். சரி, இதுல நான் அந்த ஸ்ரீ அப்படிங்கிற வார்த்தையை போட்டாங்களே, இது எவ்வளவு பெரிய மடமைத்தனம்னு கேட்கிற நிறைய பேர் இன்னும் சில கேள்விகளை கேட்கறாங்க. நிஜாம் பாக்குங்கிற வார்த்தையில நிஜாம் ஸ்ரீன்னு மாத்துறதா, ரோஜா பாக்குங்கிற வார்த்தையில ரோஜா ஸ்ரீன்னு மாத்துறதா, இந்த ஆக்கு பாக்கு வெத்தலை பாக்குன்னு இந்த தொண்ணூறுகளின் மழலைகளான நாங்கள்லாம் வந்து விளையாடணுமே ஒரு விளையாட்டு, அதுல கூடிய அந்த பாக்குங்கிற வார்த்தையை நீக்கி ஆக்கு ஸ்ரீ பாக்கு ஸ்ரீ வெத்தலை ஸ்ரீ அப்படின்னு பாடுறதா அப்படின்லாம் கேட்கறாங்க.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
அது என்னன்னா, இந்தியாவுடைய பிரதமராக இருக்கக்கூடிய ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இதற்கு முன்பு நீண்ட காலம் முதலமைச்சராக இருந்த குஜராத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானி அவர்கள் இந்த டிராகன் ஃப்ரூட் இருக்குல்ல, நம்ம ஊர்ல எல்லாம் சாப்பிடுவோம்ல டிராகன் ஃப்ரூட், அது வந்து சைனாவோடு தொடர்புடையதா இருக்கு. சைனாவுடைய பண்பாட்டு அடையாளமான டிராகனுக்கும் இந்த டிராகன் ஃப்ரூட்டுக்கும் பேரளவுல தொடர்பு வந்துருச்சு. அதனால வந்து நாம இதை என்ன பண்றோம், தாமரை பழம்னு மாத்துறோம். பாஜகவோட தொடர்பு வந்துருச்சா அந்த மாதிரி. ஸோ கமலம் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அப்படின்னு பெயர் கொண்ட அந்த சமஸ்கிருத சொல்ல கமலம் அப்படிங்கிற சொல்ல வைக்கிறாங்க. கமலாவில் ஆரஞ்சு கேள்விப்பட்டிருப்போம், கமலாவில் தாமரை பழம் கேள்விப்பட்டிருப்போமா?
கமலால ஆரஞ்சு வரும்போது ஏன் கமலால ஆப்பிள் வரக்கூடாது, கமலால கொய்யா வரக்கூடாதுன்னு கடைக்காரனை பிடிச்சி டார்ச்சர் பண்ணியிருக்கேன்.